அப்பத்தா?
அப்பத்தாவா? டேய், மாடு பிடிக்கணும்டா, லேட் ஆயிடுச்சுடா. மாடு கொண்டு போய் பால் ஊத்து, பால்லாம் கறக்கணும், பாலை கொண்டு போய் ஊத்தணும், திருப்பியும் வந்து மகாபாரதம் பார்க்கணும். சீரியல் எவ்வளோ நேரம் இருக்கு தெரியுமா? நீ எல்லாம் டிவி பார்க்க கூடாது, நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு டிவி பாரு. அதுக்கப்புறமா வந்து டேய் என்னடா சாப்பிட்ற, இது வேணும், ஓகே அதை சமைச்சு கொடுத்துருவாங்க. அரிஸ்காவுக்கு மட்டும்தான். அப்புறமா இது எனக்கு வேணாம், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அதையும் சமைச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் வரதெல்லாம் எனக்கு தான். அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணுவாங்க?
தாத்தா.
தாத்தாவா?
ம்.
அந்த சத்தம் அது எனக்கு வராது. அதுதான் அதுதான். தாத்தா குட்டிமா ஊட்டியம்மா தங்க காலு.
உதயா சித்தி.
சித்தி சித்தி இப்படிலாம் பண்ணுவாங்க.
சரி, எப்படி?
வேணாம். டேய் நில்லு, அம்மா சொல்லியிருக்கேன்ல இதெல்லாம் வாயில வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் எதுக்குமா வைக்கிறேன் சப்புன்னு ஒன்று அடிப்பான் அவன்.
ஓடாத.
அதுக்கப்புறமா எதுக்குடா அம்மாவை அடிக்கிற அப்படின்னு சொல்லி திருப்பி அடிப்பான் அவன். அச்சு அப்புறம் அம்மா உன் கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அப்புறம் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன என்ன சொல்லுவாங்கப்பா? அது இப்படி இல்லடா, இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும். நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நாங்கெல்லாம் குளத்துக்கு போயிட்டு இதை பிடிச்சி இப்படி சமைச்சு இப்படி சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும்.
முடியலடா.
இங்கதான் ஒண்ணுமே.
முடியலடா.
நீங்கெல்லாம் இப்படி பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்க, நாங்கெல்லாம் இப்ப என்ன கிடைச்சாலும் சாப்பிடுவோம். பீட்ரூட் தான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ்.
முடியலடா.
முடியலடா. இல்ல சித்தி,
ஜெயசித்தி.
ஆ.
அக்ஷித்மா இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா சொல்ற பேச்செல்லாம் கேட்கணும். அம்மா உனக்கு நல்ல இதுதானே சொல்லுவேன், அம்மா பேச்செல்லாம் கேட்பி தானே, அப்ப அம்மா சொல்றதுதான் கேட்கணும். இது அவனை விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி, இங்க சென்னையில விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி சொல்லிருந்தாங்க அப்படி.
அக்ஷரா அக்ஷரா.
அப்புறம் வேற யாரு?
அக்ஷரா.
அக்ஷரா அவளை பத்தி அவ என்ன சொல்லுவா?
ஜனவரி பிப்ரவரி.
அதெல்லாம் இல்ல, அக்ஷத் என்ன சொல்லுவான்? அனிகாக்கா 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 இங்க பாருங்க புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன் அனிகாக்கா. வரும்போது ரேப் பண்ணிட்டே வருவான். வேற யார் இருக்கா?